ஓகே, போலாங்களா? வணக்கம். என் பேர் டாக்டர் முருகநாதன். நான் Tiruppur Rotary Public Welfare Trust அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு நவீன புற்றுநோய் சிகிச்சை மையத்தை நாங்கள் துவங்கியிருக்கோம். இந்த துவங்கி பணிகள்லாம் நல்லா செம்மையாக நடந்துகிட்ருக்கு. இந்த புற்றுநோய் சிகிச்சை மையம் வந்து அரசு சார்பிலையும் மாநகராட்சி சார்பிலையும் நமக்கு நாமே திட்டத்தில் கிட்டத்தட்ட 90லேருந்து 100 கோடி ரூபாய் அளவில் செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே எங்களுடைய பங்களிப்பாக நாங்கள் 20 கோடி கொடுத்துட்டோம். அந்த 20 கோடி கொடுத்ததுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து அதுக்கு 40 கோடி கொடுத்துட்டாங்க. இப்போ 60 கோடி அளவில் லீனியர் ஆக்சிலேட்டர்னு சொல்லக்கூடிய 30 கோடி மதிப்புள்ள அமெரிக்காவிலேருந்து ஒரு மிஷின் வருது. அதுக்கு பங்கர்னு சொல்லக்கூடிய 5 கோடி ரூபாய் உள்ள கட்டடத்தை நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம் ஆல்மோஸ்ட். ஸோ இந்த மிஷின் வந்தோடனே இந்த முதல் சிகிச்சை பிரிவு ஆரம்பிச்சிருவோம். இது போக 60,000 ஸ்கொயர் ஃபீட் நாம் கட்ட இருக்கோம். இது போக நாங்கள் பெட் ஸ்கேன் மற்றும் நவீன கருவிகள், ரொபாட்டிக் சர்ஜரி உட்பட எல்லாம் செய்ய இருக்கோம் திருப்பூரில். எங்களுடைய ஆசை வந்து திருப்பூரில் எப்படி அகில இந்திய அளவில் புற்றுநோய்க்கு ஒரு திருப்பூர் பெரிய சிகிச்சை மையமாக அமையணுங்கிறது எங்களுடைய ஆசை. ஆனால் நாங்கள் வந்து இப்போது பொதுமக்களிடம்லாம் வந்துட்ருக்கோம். அந்த விஷயத்தில் வரும்போது தான் யோகா ட்ரஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து இந்த புற்றுநோய் சிகிச்சை மையத்துக்கு உதவுறதாக சொல்லியிருக்காங்க. ஏன் திருப்பூரில் இந்த புற்றுநோய் சிகிச்சை மையம் அமையணும் அப்படின்னா, திருப்பூரில் வந்து எந்த புற்றுநோய் சிகிச்சை மையமும் இல்லை, தனியார் மருத்துவமனையும் இல்லை, கவர்மெண்ட்லேயும் இல்லை. இது போக ஈரோட்டில் கூட புற்றுநோய் சிகிச்சை மையம் இல்லை. ஈரோடு, உடுமல்பேட்டை, பொள்ளாச்சி, நீலகிரி எங்கேயுமே இல்லை. கிட்டத்தட்ட நம்ம திருப்பூரில் மட்டும் 30 லட்சம் மக்கள் இருக்காங்க. அதில் வட மாநிலத்து மக்கள்லாம் இருக்காங்க, மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ். அப்புறம் பெண்களுக்கும் நிறைய புற்றுநோய் வருது. இந்த ஒரு புற்றுநோய் வந்துச்சுன்னா, உதாரணமாக கர்ப்பவாய் புற்றுநோயோ அல்லது மார்பக புற்றுநோயோ பெண்களுக்கு வந்தால் கூட அவங்க இந்த ரேடியேஷன் செய்யணும்னா கோயம்புத்தூரோ சென்னையோ போகணும். அப்படி போனால் 2 மாதம் அவங்க இருக்க வேண்டியிருக்கும். நடுத்தர மக்களுக்கு கூட இது பெரிய கஷ்டம். ஆகவே தான் திருப்பூரில் இந்த மருத்துவ மையத்தை, சிகிச்சை மையத்தை அமைக்க நாங்கள் ரொம்ப பாடுபடுறோம். எங்களுடைய வேண்டுகோள்லாம் நீங்கள் எல்லாரும் எங்களோட சேர்ந்து திருப்பூரை ஒரு புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் ஒரு பெரிய சிகிச்சை மையமாக உருவாக்குவதற்கு உதவணும்னு சொல்லி நான் உங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Let us all come together and defeat cancer. Thank you.
Sir, தமிழக அரசாங்கத்துக்கு நீங்கள் எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா? இப்போ வந்து அரசு சார்பாக அங்கே வந்து கேன்சருக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு.
தமிழக அரசு வந்து ஆமாம், இப்போ இந்த சிகிச்சை மையமே வந்து Tiruppur medical college government hospital தான் நடத்துகிறோம். அதில் தான் வந்து நமக்கு நாம திட்டம், முதல்வரோட நமக்கு நாம திட்டத்தில் செய்கிறோம். நாம் வந்து 33% கொடுக்குறோம், அவங்க 66% கொடுக்குறாங்க. எங்களுடைய பங்களிப்பாக நாங்கள் 30 கோடி கொடுக்கணும், அவங்க 60 கோடி கொடுக்கணும். நாங்கள் எங்களுடைய பங்களிப்பு ஏற்கனவே 20 கோடி கொடுத்துட்டோம். இன்னும் நாங்கள் 10 கோடி கொடுக்கணும். ஆனால் இதை கட்டும்போது தான் நிறைய தெரியுது, இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு. ரேபோட்டிக் சர்ஜரியிலேருந்து இன்னும் நவீன கருவிகள் வேண்டி இருக்கனால நாங்கள் எங்களுடைய திட்டத்தை வந்து 100 கோடி அளவுக்கு பண்ண போகிறோம். நாங்கள் 40 கோடி கொடுத்தா அவங்க 80 கோடி கொடுப்பாங்க. அதாவது நமக்கு நாமே திட்டத்தில். ஆகவே எல்லாரும் சேர்ந்து திருப்பூரில் வந்து ஒரு பெரிய cancer state of the art cancer centre வர்றதுக்கு உதவணும். அப்படி பேசும்போது தான் யோகா ட்ரஸ்ட்காரங்க சொன்னாங்க, நாங்கள் ஒரு நிகழ்ச்சியெல்லாம் செய்கிறோம், நாங்கள் உங்களுக்கு உதவுறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பல்வேறு அமைப்புகள் இந்தியா முழுவதும் இருக்காங்க. அவங்கெல்லாம் செய்யலாம், நல்லது. இது திருப்பூர் மக்களுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும் நடக்கும். எங்கள் ஊர் பொதுவாக என்னென்னா திருப்பூரில் வந்து எல்லா மாநில மாநிலத்திலும் இருக்காங்க. ஒரிசா, பீகார், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், இந்த மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் இது உபயோகமாக இருக்கும். Thank you, thank you. நான் ஃப்ளைட் எனக்கு 2 மணிக்கு, அதனால் thank you very much. Thanks sir. நான் இந்த இவங்க யோகா ட்ரஸ்ட்டை ரொம்ப சந்தோஷமாக நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
Right sir,
நீ கண்டிப்பாக.
நீங்கள் வாங்க சார். நீங்கள் ஆ ரைட்டு, நீங்கள் வாங்க சார். வா, கண்டினியூ பண்ணலாம்ல. வணக்கம், என்னோடய நேம் வந்து திலகர் சிங். யோகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் நாங்கள் ட்ரஸ்டியாக இருக்கிறேன். இந்த ட்ரஸ்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக ரன் ஆகிட்டுருக்கு. இந்த ட்ரஸ்டி, இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலம் நான் இந்த ஸ்கூல் எஜுகேஷன், ஏழை மாணவர்களுக்குள்ள எஜுகேஷனுக்கும் என்ன மருத்துவ ஏழைகளுக்குள்ள மருத்துவ இது பண்ணுவதற்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். எங்களால் முடிஞ்சதை பண்ணிட்டு வரோம். இப்போ திருப்பூர்லேருந்து நம்ம ஒரு திருப்பூர்லேருந்து புற்றுநோய்களுக்கு சிறப்பு மருத்துவமனை கட்டுவதற்கு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை நாங்கள் அவங்கள்ட்ட பேசி, சார் முருகநாதன் சார்கிட்ட பேசி நாங்கள் இப்போ இந்த ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்தி அந்த கட்டிடத்துக்கு நிதி ஃபண்டு ரைஸ் பண்ணுவதற்கு நாங்கள் இது பண்ணியிருக்கோம். முயற்சி கலை நிகழ்ச்சி மூலம் இது ஃபண்டு ரைஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்கிறோம்.
கலை நிகழ்ச்சி
இதில் வந்து என்னென்னா, இந்த கலை நிகழ்ச்சியில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு
புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட திருப்பூரில்
திருப்பூர்லேருந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஃபண்டு ரைஸ் பண்ணுவதற்கு இந்த கலை நிகழ்ச்சி பண்ணுகிறோம்.
சிகிச்சை அளிக்கும்
இந்த கலை நிகழ்ச்சி பண்ணுறோம். இது எப்படின்னா, இந்த கலை நிகழ்ச்சி வந்து 3 நாள் 18, 19, 20 நாட்களில் அக்டோபர் மாதம் 18, 19, 20 தேதியில் நடைபெறுகிறது.
அக்டோபர் மாதம்
இதில் வந்து முத நாள் வந்து மருத்துவ முகாம் இந்த தமிழ்நாட்டு அளவில் எல்லா சிறப்பு மிக்க டாக்டர்களும் கொண்டு வந்து இலவச மருத்துவ முகாம் பண்ண போகிறோம். இதில் வந்து மக்கள் எல்லோரும் இலவச ஆலோசனையும் மருத்துவ ஆலோசனையும் பெற்றுக்கலாம்.
ஆலோசனை
இலவச சிகிச்சையும் பெற்றுக்கலாம்.
சிகிச்சை
அதுக்கு பிற்பாடு தென்னு பாரம்பரிய உணவு அது வந்து ஒரு தமிழ்நாட்டில் இப்போ நலிவடைஞ்சிட்டு வருது. அந்த பாரம்பரிய உணவை நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 ஸ்டால் போட்டு அறிமுகப்படுத்துகிறோம் பாரம்பரிய உணவுகளை. அது உணவு திருவிழான்னு சொல்லி இது ஒரு இதில் அறிமுகப்படுத்துகிறோம். அதுக்கு பிற்பாடு நாட்டுப்புற கலைகள் நிகழ்ச்சிகளும் நம்ம நாட்டில் உள்ள நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளையும் அறிமுகப்படுத்துகிறோம். அதுக்கு பிற்பாடு இதை வந்து நாங்கள் யோகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் விங்ஸு நிறுவனமும் சேர்ந்து தான் இதை நாங்கள் இந்த ஆர்கனைசேஷனை இந்த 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 நிகழ்ச்சியை இந்த ஈவெண்ட்டை பண்ணிக்கிறோம்.
Tamil Nadu medical,
இதில் வந்து
Tamil Nadu medical.
ஒரே நிமிஷம். இதில் வந்து ரோபோட்டிக்கு இதில் வந்து இந்த குழந்தைகளுக்காக ஸ்கில்டு ப்ரோக்ராமுக்கு வேண்டி ரோபோட்டிக்கு ப்ரோக்ராம் வந்து அது வந்து ஆஸ்ட்ரா கம்பெனியில் உள்ள சேர்மேன், ஆஸ்ட்ரா கம்பெனியில் உள்ள டைரக்டரும் வந்திருக்கிறாங்க. அவங்களும் அது அதனுடைய என்ன சார் சொன்னாங்க டைரக்டர், அதனுடைய எக்ஸ்பிளனேஷன், அது அந்த ரோபோட்டிக் எப்படி பண்ணுவாங்க, அது எப்படி செயல்படுத்துவாங்கன்னு சொல்லதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Thank you.
Sir, நீங்க பேசிடுங்க, அந்த உங்க இது கண்டென்ட்.
வாங்க.
என்னோட பேர் வந்து கலைக்கோவன். நான் வந்து இந்த ஆஸ்ட்ரா குரூப் அதில் வந்து டைரக்டராக இருக்கோம். இப்போ நம்ம என்ன இதில் பார்க்க செய்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஐபாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொபாட்டிக் பேஸ் இயந்திரங்களை பயன்படுத்தி எப்படி வளரக்கூடிய சமுதாயம் அப்படின்னு சொல்லும்போது, இது குழந்தைகளுக்கு வந்து இந்த ரொபாட்டிக்கை பற்றி அதிகமான ஒரு அவேர்னஸை உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கம்பெனியோடைய முக்கியமான ஒரு நோக்கம். இதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக ஸ்கூல்ஸு, அதாவது தனியார் மற்றும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து இந்த ரொபாட்டிக் ரிலேட்டடாக எப்படி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, இதை எவ்வளவு சிம்பிளாக சொல்லிக் கொடுக்க முடியும், இதில் எந்த மயமான காரியங்கள் வந்து அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இந்த கேன்சர் இன்ஸ்டியூட்டை பற்றி, கேன்சர் இன்ஸ்டியூட் இதை பற்றி இந்த மெடிக்கல் காரியங்களை வந்து டாக்டர் வந்து பேசும்போது இது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அதிகமாக பரவக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் காணப்படுது. அதுலேயும் குறிப்பாக வந்து அவங்க வந்து நிறையா ரொபாட்டிக் பற்றி பேசினாங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய சர்ஜரிஸ் எல்லாமே வந்து ரொபாட்டிக் ரிலேட்டட் சர்ஜரிஸ் தான் மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் நடக்குது. அப்போது இந்த சர்ஜரிகளை பண்ணக்கூடிய ரொபாட்டிக்ஸ் ரிலேட்டடாக நம்முடைய மாணவர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த தேர்வு செய்யக்கூடிய இந்த இந்த ரொபாட்டிக்ஸ் ரிலேட்டட் இயந்திரங்களை குறித்ததான ஒரு காரியத்தை அவங்க படிக்கணும்னு சொல்லியாச்சுன்னா இதோடைய அவேர்னஸை நம்ம அதிகமாக கொண்டு போகணும், அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கத்தோடு தான் நம்ம வந்து இந்த ஐபாட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து இப்போதைக்கு நம்ம நடத்திட்டு வரோம். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லியான்னா, எல்லாருக்கும் இந்த காரியத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். இப்போ இதோட இந்த உலகத்தினுடைய காரியங்களை பார்த்திங்கன்னா இன்றைக்கி கல்வி நிறுவனங்கள் வந்து அதிகமாக வந்து இந்த இயந்திரங்களை பற்றியான காரியங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து மேலை நாடுகளை பார்க்கும்போது அவங்க வந்து இந்த இயந்திரங்களை குறித்த விஷயங்களை வந்து ரொம்ப அதிகமாக செஞ்சிட்ருக்காங்க. இப்போ இதை ஒரு முன்னுதாரணமாக வச்சு தான் நம்ம வந்து இந்த ஐபாட் அப்படிங்கிற இந்த கம்பெனி வந்து செயல்படுது. இவங்க நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு நோக்கம் என்ன சொல்லும் போனால், 18, 19, 20 இந்த காலகட்டத்தில் இந்த தேதிகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் நம்ம வந்து நமக்கு முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நம்ம வந்து இந்த ரொபாட்டிக் ரிலேட்டடான நிறைய விஷயங்களை வந்து இந்த 3 நாள்லையும் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம் அவங்களோட சேர்ந்து. இதுதான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
இனி ஒன்று நடத்துகிறது வந்து 3 நாள் நடத்துகிறோம். இது முக்கியமாக நம்ம புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கு வேண்டி அது வந்து இதில் மக்கள் வர்றது வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது. உங்களுடைய ஊடகத்தினுடைய பங்கு அதிகமாக இருக்க வேணும்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் எல்லா இடங்கள்லேயும் ரீச் ஆகும்போது தான் மக்கள் வருவாங்க. மக்கள் வந்தாக்கி தான் இந்த ஈவெண்ட்டை நல்லா சிறப்பாக அமைச்சு எங்களுடைய அந்த கலை நிகழ்ச்சியில் மக்கள் நல்லா எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் இருக்குது. எல்லா என்டர்டெயின்மெண்ட் அதிகமாக இருக்குது. அது மியூசிக்கல் இருக்குது, கலை நிகழ்ச்சி இருக்குது, தென் மருத்துவ முகாம் இருக்குது. இதனால் நீங்கள் இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முக்கிய பங்கு உங்களுடைய பங்கு. அதில் நீங்களும் இதில் உங்களுடைய பங்கையும் நான் ஆதரவு நீங்களும் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி மக்களையே அன்புடன் வரவேற்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
கலை நிகழ்ச்சி எங்க சார்?
கலை நிகழ்ச்சி பச்சையப்பாஸ் காலேஜ் கல்லூரிக்கு எதிராக உள்ள அந்த இது Saint George Anglo Indian school இருக்குல்ல, அங்கே 18, 19, 20. ஓகே.